மனு காட்டு, இப்படி காட்டுங்க. எப்படி நடந்தோம் அப்படி ஒன்று
போச்சு எங்கள் ஊர் அங்கேருந்து வந்திருக்கோம். என் பேர் பழனி அம்மா. எங்கள் அப்பா பேர் சுப்பிரமணி. நாங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர், அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்த்தில் ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்கல. அது காசு இல்லாமல் போச்சு. எங்கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்டாங்க, யாரும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் கொடுத்தேன். கொடுத்து அதுக்குள்ளே வந்து நாம் ரெண்டு பேரும் இருப்போம், நானும் நீயும் இருப்போம் அந்த வீட்டில் வந்து அக்காக்காரி வந்து சொல்லிட்டா. சரி நம்ம அக்கா தானே கேட்குறா, ரெண்டு பேரும் இருப்போம் மட்டும் நான் ஆட்டு முட்டு கற்பாயி ஆட்டு முன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் எங்கள் அப்பா ரெண்டரை ரெண்டரை சென்ட் எழுதி வச்சிருச்சு.
கருப்பாயி.
ரெண்டு பேர்த்துக்கு எழுதி வைக்க வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம். இருக்க வச்சு அவங்கள வேலைக்காரனு கட்டி கொடுத்துட்டாங்க, எனக்கு முருகக்காரனு கட்டி கொடுத்துட்டாங்க. நான் சின்ன பிள்ளைகளை அப்புறம் கூப்பிட்டுக்கிட்டு எல்லாம் போச்சு. நான் முருகு போட ஒரு போயிட்டு கர்நா கர்நாடகாவுக்கு போயிட்டு வந்து போயிட்டு இங்கே வருவேன்.
எங்க? கர்நாடகா.
ஒரு வருஷத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு பத்து நாள் வந்து இருப்பேன், போவேன். இவங்களுக்கு துணிமணி என்ன வேணும் வாங்கி வந்து கொடுப்பேன் அக்காளுக்கு. எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லாத்தான் இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிட்டாங்க, வீடு கட்ட போகிறேன்ட்டாங்க. சரி வீடு கட்ட போகிறோம்ன்றீல, அளந்துக்கிருவோம், அளந்து எம்பிட்டுருக்கோம் எடுத்துக்கிட்டு நீ கட்டிக்கன்னு சொல்லி அளந்தோம். அளந்து அவளுக்கு இப்போ கொஞ்சம் சேர்த்தே அளந்துட்டா. சரி போ வந்துட்டு இருக்கிற இடத்த எனக்கு விட்டுண்டு என் வீட்டில் நான் இருந்துக்கிட்டு அவங்க வீட்டில் அவங்க இருந்தாங்க. அந்த நாலு ஆள் பொதுவாளுங்க பேசினவங்க மூணு மாதத்துக்கு அந்த வீட்டை விட்டு கொடு, அவங்க அந்த வீட்டை கட்டிக்கிட்டு உன்னை காலி பண்ணி கொடுத்துருவாங்க, நீ அப்புறம் வந்து ஐம்பதாயிரம் பொதுச்சவருக்கு கொடுத்துட்டு நீ இருந்துக்கன்னு சொல்லிட்டாங்க. சரி மூணு மாதத்துக்கு இருக்கட்டும்னு சொல்லி நான் விட்டுட்டு போயிட்டேன். அப்பயும் மூணு பிள்ளைகள சத்தியம் பண்ணிட்டா, உனக்கு மோசம் பண்ண மாட்டேன்டி, நீ வந்து எப்போ வந்தாலும் எடுத்துக்க, உன் வீடு தானே, மூணு மாதம் கழிச்சு வந்து வாங்கிக்கேன்னு சொல்லிட்டா. சரி நம்ம அக்கா சொல்லிட்டாளன்ட்டு நான் போயிட்டேன். போயிட்டு மூணு மாதம் கழிச்சு வந்து காசை கொடுத்துட்டு என்னை வீட்டை விடுன்றதுக்கு, உனக்கு அங்கே இருக்குது வீடு, அது என் வீடுதான் இது என் வீடுதான், உனக்கு வீடு இல்லடின்னு சொல்லி சண்டையை பிடிச்சிட்டான். சண்டையை பிடிக்க விட்டு நான் எனக்கு ஆள் இல்லை. அப்போ பொங்கு வீட்டில் ஒரு ஆள் கூட கூப்பிட்டு எந்த ஆள் வரமாட்டேங்குது அவங்களுக்கு பயந்துக்கிட்டு வராமல் போயிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு எங்களை நாலு நாள் கழிச்சு வா, அஞ்சு நாள் கழிச்சு வாண்டே ஒரு மாதத்துக்கு இழுத்துட்டாங்க. ஒரு மாதத்துக்கு இழுக்க விட்டு அவங்க போய் கோர்ட்டில் போட்டாங்க. ஏன் வீடுன்னு சொல்லி அவங்க கோர்ட்டில் போட்டாங்க. போட விட்டு நாங்களும் வக்கீலை வச்சோம், அவங்களும் வச்சாங்க. அந்த கோர்ட்டுலேயே அந்த ரெண்டு செல்வி ஜெயசுதாவும் கோர்ட்லேயே போலீஸ் வேலை பார்க்குறாங்க.
ம்.
பார்க்குறதுனால எந்த வக்கீலை வச்சாலும் கலைச்சி எங்களை வருஷமாக இழுத்துக்கே பதினஞ்சு வருஷமாக தள்ளிட்டாங்க. வக்கீல் வந்து நான் எடுத்தாரு நான் எடுத்தாருமுண்டே ஒரு நாலு வக்கீல் வச்சோம். அந்த நாலு வக்கீல் அப்படி எங்களை இழுத்து அடிச்சுட்டாங்க. இழுத்து அடிக்க வச்சு கடைசிக்கு நாங்கள் வீட்டுக்கிட்ட போவோம்னு சொல்லி நானும் இவங்களும் வீட்டுக்கிட்ட போனோம். வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துருந்தோம். உக்காந்தோடனே
சசிகுமார்,
சசிகுமார், ஒச்சப்பன், கற்பாயி, சுப்பையா நாலு பேர் வந்தாங்க. வந்து நீயே அது அப்புறமேலு நாலு பேர் வந்தாங்க.
அதுக்கு பிறகு ஜெயசுதாவும் வந்தாப்புல.
உள்ளே உள்ளே வந்ததும் உங்களுக்கு என்ன சொல்லிங்க, உங்களுக்கு வீடு இல்லை வெளியேறுங்கன்னு கையை பிடிச்சி இழுத்தாங்க. நாங்கள் வரவே மாட்டோம்னு தொங்கிட்டோம். அப்போ அந்த செ செல்வின்ற உள்ள வந்தது என்ன வேடிக்கை பார்த்துக்கிறீங்களா, அடித்து இவங்களை தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை போலீஸ்கார பிள்ளை போயிடுச்சு. ரெண்டாவது ஜெயசுதா போலீஸ் வந்துட்டு அந்த ஒரு யூனிஃபார்மோட வந்து இவங்களை அடித்து கொண்டு இவங்க ரெண்டு பேரும் செத்தாச்சே அந்த வீட்டை எடுக்க முடியும், இல்லை எடுக்க முடியாது, இல்லை இவங்க அடித்து கொல்லுங்கடான்ட்டாங்க. கொல்லுங்கடான்னு சொல்லிட்டு அவர் எங்களை ரெண்டு எத்து எத்திட்டு போயிட்டான். போலீஸ்காரோட எத்திட்டான். போக விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கீழே விழுந்து போனோம். அதுக்கு மேலே அந்த சிவகுமார் ரெண்டு பேரும் கத்தி எடுத்து கொண்டு வந்து போகிறீங்களா குத்தவாங்க சசிகுமார் குத்த விட்டு நான் போய் இப்படி ரெண்டு கையும் பிடிச்சேன்.
சசிகுமார்.
பிடிச்சோடனே கையில் கிழிச்சு விட்டேன், அந்த கையில் கிழிச்சு விட்டாங்க. ஆசு வெளியே தூக்கி போய் அடித்து ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போய் ரோட்டில் போட்டாங்க. அதுக்கு அவனுக்குள்ளே உக்காந்துக்கு இருந்தோம்.
காலை பிடிச்சி இழுத்துக்கிறாங்க நாலு வருஷம்.
அப்புறம் ஒரு ஆட்டோக்காரன் வர வச்சு ஏறி உசிலம்பட்டி ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஆஸ்பத்திரியில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனால் போலீஸ்காரன் வந்து ஆஸ்பத்திரியில எல்லாம் எழுதுனாங்க, பண்ணாங்க, போனாங்க.
நாங்கள் நான்
இப்போ உங்க கோரிக்கை என்ன? என்ன என்ன எங்க வை, எங்க வை?
எங்களை
ஆ.
நாலு பேர் எங்களை அடிச்சு தூக்கி கொண்டு போய் வெளியே போட்டாங்க சார். நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எதுவும் இல்லை. திருப்பி என்ன பண்ணுறாங்க, பொய் கம்ப்ளைண்ட் போடுறாங்க. எங்கள் மயங்க பெங்களூரில் வேலை பார்க்குற இடத்துல கூட அவங்கள பார்க்க விடாமல் திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் மேலே கை கேஸ் போட்டு நாங்கள் பதினஞ்சு நாள் வந்து கையெழுத்து போட்டோம். அதுக்கு ஜா முன்ஜாமீன் எங்களை எதுவுமே கேட்கல, எஃப்ஐஆர் போட்டாங்க.
எப்பயாரும் எங்களை விசாரிக்காமல் ஒன்றும் பண்ணாமல்
போட்டு நாங்கள் போய் பதினஞ்சு நாள் பிள்ளை இல்லை எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு நாள் கையெழுத்து போட்டோம் சார். போட்டு இங்கே கடைசியில் மனு கொடுக்க இங்கே வந்திருக்கோம். ஆ
இப்போ என்ன கலெக்டர்கிட்ட என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க?
என் வீட்டை எடுத்து கொடுக்கணும்,
இருங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் யாரோ.
சொல்லு.
ஆ.
என் வீட்டை எடுத்து கொடுக்கணும் எப்படியாலும்.
ம், ம்.
அதனால தான்
நான்.
எத்தனை தடவை மனு கொடுத்துருக்கீங்க? இது நடவடிக்கை?
நானும் நடவடிக்கை ஜிஎஸ்டி ஆஃபீஸில் மூணு தடவை கொடுத்துட்டேன். உசிலம்பட்டிக்குள்ள ஒரு பத்து பாஞ்சு தடவை கொடுத்துட்டேன். எல்லா பக்கமும் கொடுத்தாச்சு. இது ஒன்று தான் கடைசி. இதில் பார்த்து கொடுத்துட்டு தான். அதை மாதிரி என் மகன் மூணு பேர் அங்கே இருக்காங்க கர்நாடகாவில். அவங்கள போய் வந்து கத்தி அருவாள் எடுத்து வந்தேன், கத்தி எடுத்து வந்தேன், அடித்து எங்கள் அஞ்சு பேர்த்தையும் ரிப்போர்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. எஃப்ஐஆர் போட விட்டு நாங்கள் போய் என்னத்துக்கு எங்களை எஃப்ஐஆர் போட்டீங்க, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், எங்களை விசாரிக்க மாட்டோம், ஒன்று என்னடா விசாரிக்கிறது, வேலையை பார்த்து போட நான் எஃப்ஐஆர் போடுறதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த சுதா, கனிமொழி, ஆமாம் வீட்டுக்கு கொடுக்கணும்.
உங்க வீடை மீட்டு தரணும்னு மனு கொடுக்க வந்திருக்கீங்க. ம்.
அவங்க அடித்து எங்களை எப்போ கேஸு எல்லாம் ஆப்பஸ் வாங்கணும்.
எங்களுக்கு நல்ல வழி காமிக்கணும்.
சரிங்க.
உங்க பேரு?
என் பேர் பழனி அம்மா. என் மக்கள் மூணு வாட்டி அரெஸ்ட் பண்ணி அலைய விட்டு கொடுமைப்படுத்துறாங்களே. எஃப்ஐஆர் போட்டு அந்த மூணு வயலுங்க வந்து அலைஞ்சு பாஞ்சுனா இருந்து கையெழுத்து போட்டு அங்கே பொழைக்க விடாம ஆக்குறாங்க. ம்
அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த அளக்க வந்தவங்கள கூட யார் அளக்க வந்தாலும் அளக்க விட மாட்டாங்க.
அளக்கூடாதுன்றாங்க.
மனு கொடுத்தாலும் கூட லேட் பண்ணிடுவாங்க.
ரோட்டு கீழே இறங்குனா அப்படித்தான்.
அவங்க வந்து அளந்துட்டு கூட அந்த குறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல் அளந்தது கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் அவங்க நாங்கள் அளந்தது சரியில்லை அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. கோர்ட்டில் போட்டு அவங்க வந்து குறையா இருக்கிற மாதிரி அளந்து காமிக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி எசம் இருக்கு அப்படின்னு ஒன்று உங்களுக்கு ஆ மாத்திரம் ரெண்டரை சென்ட் தான் வரணுமான்றாங்க. அளக்கிறவங்கள சிரிக்கிறாங்க. அவங்கள ஆளுகளை கூப்பிட்டு அவங்களும் அதே மாதிரி அங்கே போலீஸ் டிஎஸ்பி ஆஃபீஸில் அளந்துக்குவாங்கன்னு காமிச்சு அனுப்பி விட்டு இருந்தாங்க. அதில் வந்து ரெண்டரை சென்ட் தான் இருக்குன்னு காமிக்கிறாங்க. மொதல் இருந்த அளந்த அளவுக்கு காமிக்கிறது இல்லை. ஆ
இதுல காரணம் போகிறோம் போலீஸ் வேலை பார்க்குறவங்கள செல்வி ஜெயசுதா ரெண்டு பேரையும் சுதாதே முப்பிட்டுக்கேன்.
ம் சுதாதான் உங்கட்டுங்க அந்த சொத்தவை எடுக்கணும்னு புருஷன் பொண்டாட்டி அவங்க வேலைக்காரங்க அவங்க பூராமே
கோர்ட்டில் வேலை பார்க்கறதுனால இரு கோர்ட்டில் வேலை பார்க்கறதுனால அவங்க அவங்க சொன்னபடி பூரா அந்த கோர்ட் ஆளு பூரா அவங்கள கேட்குறாங்க.
எங்க கோல்ட்டுன்றாங்க.
சரிங்கம்மா.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசினா போலீஸ்காரங்க அவங்க பக்கம் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறாங்க.
அவங்க மேல நடவடிக்கை.
எல்லாம் போலீஸ்காரங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ்காரங்க தான் முழுசா அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு இதுக்குள்ள கடைசியாக அங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு கிடைக்கலன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கிட்ட போய் பெட்ரோல் ஊற்றி செத்து போவோம். எங்களுக்கு வேற வழியே இல்லை. நானும் சிந்தி செலவழிச்சு பதினஞ்சு வருஷமா சிந்தி செலவழிச்சு விட்டேன். என் மக்கள் உடம்பு அண்ணா அலையிறாங்க.
மும்முட்டுக்கும் காரணம் செவுதான் அவ புருஷன் சசிகுமார்
முப்புட்டுக்கும் காரணம் சுதா, சசிகுமார், கருப்பாயி, ஒத்தப்பை நாலு பேர் முப்புட்டுக்கும் காரணம்.
சுப்பையா.
எங்களை கொடுமை வரத்துக்கு போகிற அந்த ஆள்தான். ம்.
ஓகே, சரி.